2025 ஆண்டு முடிவுக்கு வரும் நிலையில் நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த ஆண்டு தனக்கு எப்படி இருந்தது என்பதை பற்றிய சில புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அதில் குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ராஜ் நிதிமோரு உடனான தனது திருமண புகைப்படங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். இந்த பதிவில் சமந்தா மற்றும் ராஜ் நிதிமோரு பாரம்பரிய உடைகள் அணிந்து திருமண நாளில் எடுத்துக்கொண்ட ஒரு சுவாரஸ்யமான புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. இது ரசிகர்களின் கவனத்தை உடனடியாக ஈர்த்துள்ளது. இதனுடன் மேலும் சில புகைப்படங்களையும் அவர் இணைத்துள்ளார். அதாவது 2025ஆம் ஆண்டு சமந்தாவிற்கு எப்படி இருந்தது என்பதை ஒரு பயணமாக சுருக்கமாக கூறும் வகையில் தொடர்ச்சியான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அந்த பதிவில் இடம்பெற்றுள்ளன. சமந்தாவும் ராஜ் நிதிமோருவும் டிசம்பர் 1, 2025 அன்று கோவையில் உள்ள ஈஷா அறக்கட்டளையில் திருமணம் செய்து கொண்டனர். இருவரும் பல ஆண்டுகளாக தொழில்முறை ரீதியில் ஒன்றாக பணியாற்றி வந்தது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் 2021ஆம் ஆண்டு வெளியான the family man 2 மற்றும் 2024ஆம் ஆண்டு வெளியான சிட்டாடல் ஹனி பன்னி ஆகிய தொடர்களில் ஒன்றாக பணியாற்றியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.